அப்படியாகவே சப்தகன்னிகள் 7 பேர்களும் அவ மனமாத மனசுல எண்ணுகிறார்.
7 பேரும் என்ன
ஆண்டவன் சிவனாருக்கு அப்படி தண்ணீர் எடுக்க வேணும் என்று சொல்லி 7 குடம் தண்ணி, பெரிய ஒரு சொனை தெற்ப குளம், அந்த தெற்ப குளத்திலே இருந்து 7 குடம் தண்ணீரை எடுத்துக்கொண்டு வருகிறார்.
சொல்லி ஆமா கொண்டு வருகிறார்.
தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்து வருகிற பொழுது அப்பந்தான் பார்த்தார், ஆண்டவன் சிவனாருக்கு மட்டும்தான் அந்த தண்ணீர் உண்டு.
ஆமா
யாமனா இந்த சும்மா இவர்கள் குளிச்சு நீராடி அங்கே அழகா ஒரு 7 குடமானது தன்னுடைய மண்பானையிலே மண்பாண்டமாகவே உண்டு செய்து அதுல 7 குடம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வருகிற பொழுது என் பெருமாள் நாராயணன் பார்த்தார், நமக்கு இந்த வழியா வந்து கொண்டிருக்கிறோமே, கொஞ்சம் தாகமா இருக்குகிறதே, குடிக்க தண்ணீர் வேணும் அல்லவா, அதனாலே தண்ணீர் வேணும் என்று சப்தகன்னி இடத்திலே வந்து, அடியே சப்தகன்னி, எனக்கு ஒரு குடம் தண்ணீர் வேணும் என்று சொல்ல சப்தகன்னிமார்கள் பார்த்தார்கள்.
என்ன ஆமா செய்து வரபோது என்ன ஆமா இருக்க ஆமா ஆமா வந்து சொல்ல ஆமா
இந்த 7 குடம் தண்ணியும் சிவனாருக்குத்தான் தவிர உங்களுக்கு கிடையவே கிடையாது என்று நாராயணன் என் பெருமானிடமிதிலே சொல்லிவிட்டார்கள்.
ஆமா ஆமா
நாராயணன் என் பெருமான் பார்த்தார், ஆஹா, இது என்னடா வம்பா போச்சு, அங்க தள்ளி வச்சுக்கோங்க, இது என்னடா வம்பா போச்சு, இவ திடீர்னு இப்படி தண்ணி தர மாட்டேன்னு சொல்றாளே, இந்த சப்தகன்னிமார்களை சும்மா விடப்படாது என்று மனமதிலே எண்ணியன் பெருமாள் நாராயண பெருமாள் ஒரு நாளத்தனமதிலே சப்தகன்னி 7 பேரும்,
சரி போச்சு. ஆமா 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 ஆமல்லாம்
ஏழு பேரும்
என்ன சப்தகன்னி 7 பேரும்
வேறும்
ஏழு பேரும் ஏழு பேரும் வாராளானா வாராளானா
7 ஆவா எங்கே எங்கே வாராளானா
ஏழு பேரும் ஏழு பேரும் ஏழு பேரும் எங்கே வரானா?
7 எங்கே ஏ சப்தகன்னி 7 பேர் ஆவா எங்கே எங்கே வாராளானா என்ன தப்ப கோலம் நீரா நம்ம நீராட வேணும் என்று, என்ன நீராட வேணும் என்று ஆவா படியா வாரா.
ஏழு பேரும் வாராளானா ராரே.
போட் போட்.
அப்படியாகவே சப்தகன்னி 7 பேர்களுமாக நாம தெப்பக்குளம் நீராடி தண்ணீர் எடுக்க வேணும் என்று அப்படி வருகின்ற வேளையில ஒரு நாள் தனமதிலே பார்த்தார் என் பெருமான் நாராயண பெருமாள்.
வேளையில் பெருமாள்
நாராயணன் மனமதிலே எண்ணுகிறார், இந்த சப்தகன்னி நாம தண்ணி கேட்டோம் தரமாட்டோம்னு சொன்னால இவர்களை நாமல் சும்மா விடப்படாது என்று இவர்கள் நீராடும் போது யாமனா அங்க ஆனவர் யாருமே வரமாட்டார்கள்.
சரி என்ன? ஆமா ரமா ஆமோ இல்லை இல்லை.
யாம் இந்த பெண்கள் சப்தகன்னிமார்களை தவிர அந்த தெப்ப குளத்துக்கு யாரும் வராததுனால இந்த பார்த்தார் சப்தகன்னிகள் ஆடையை எல்லாம் கழற்றி அந்த புறத்திலே வைத்துவிட்டு இவர்கள் குளித்து நீராடி தண்ணீர் எடுத்துக்கொண்டு வருகிற பொழுது பார்த்தார் என் பெருமாள் நாராயண பெருமாள்.
சரி. என்ன விட்டு ஆமா. கோவால்.
இது நல்ல தருணம் தானே என்று மனமதில எண்ணி என் பெருமான் கருட பகவான் வாகனத்திலே வந்து இவர்கள் ஆடை ஆபரணங்கள் எல்லாம் எடுத்து ஆடையை பூரா எடுத்தாரு, அப்புறப்படுத்தி விட்டார்.
ஆமா. என்ன? ஆமா. எடுத்தார். சரி.
இவர்கள் குளித்து நீராடி தண்ணீர் எடுக்க வருகிற பொழுது அப்படி ஆடையை வந்து பார்க்குகிறார்கள்.
ஆமா.
யார் ஆடையுமே அங்க இல்லையே.
என்று
என்னை ஆடையது இல்லா, ஏ ஆடையது இல்லா, ஏ பார்த்தாடே சப்தகன்னி, எந்த சப்தகன்னி அழுவேரோ அவ எண்ணாத எண்ணம் எண்ணோமெல்லாம்
போட் போட். என்னமெல்லாம்
எண்ணுகிற மனமாதே
என்னாதே என்னோமெல்லாம் என்னோமெல்லாம்
எண்ணாதே எண்ணமல்ல
என்னையே மனமேதா.
மனமா. ஐயையோ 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 ஐயையோ,
என்னாச்சு?
ஐயோ,
என்னாச்சு?
என்னாச்சா?
என்ன மாசம்
ஆ,
ஆடை ஆபரணங்கள் எல்லாம் அங்கே வச்சோம், ஆடையெல்லாம் உன்னையுமே காங்கலையே.
இல்லையா?
தாங்கலையே.
ஆனா இப்ப நாம எப்படி தண்ணீர் எடுத்துக்கொண்டு சிவனுக்கு பூஜை பண்ண போகணுமே, நாம எப்படி போக முடியும்?
ஆமாம்.
ஆடை இல்லையே என்று மனமிதிலே எண்ணி இவர்கள் பார்த்தார்கள்.
என்ன என்ன
அழகா உள்ள ஒரு அரசலையை பிடுங்கி ஆடையாகவே கட்டி கொண்டு, இந்த ஆடையை யார் எடுத்திருக்க முடியும், யார் எடுத்திருக்க முடியும் என்று சுத்தி சுத்தி பார்க்கிறார்கள்.
இங்கே? சரி. யாரு முடிய முடியும் பார்க்கிறார்.
யாருமே இல்லையே. இந்த இடத்திலே இருப்பது நாராயணன் மட்டும் தானே இருந்தார்.
அவர் மத்த இருக்கிறாரு.
ஆனா இந்த நாராயணன் ஒருவேளை நம்ம தண்ணீர் கொடுக்கிறதற்கு மாட்டோம்னு சொன்னவன் அவரு இந்த ஆடையை எடுத்துட்டு போயிருக்கலாமோ, இருந்தாலும் இருக்கலாம் என்று மனமதிலே எண்ணிக்கொண்டோ அப்படி சப்த கன்னிமார்கள் நாராயணன் இடமதிலே வந்தோ பார்த்தார்.
ஆமா. கொண்டு. ஆமாம்.
ஐயா நவநீதா நாராயணா, எங்க ஆடையை நீங்கள் தர வேணும் என்று சொல்ல, தரவே முடியாது, நான் தண்ணீர் கேட்டதுக்கு நீங்கள் தரமாட்டேன் என்று சொன்னதுனால உங்க ஆடையை நான் ஒரு காலமும் தர முடியாது என்று கோபம் கொண்டு நாராயணன் பெருமாள் சொன்னபோது உடனே பார்த்தார்கள்.
கிருஷ்ணா. ஆமா. முடியாது முடியாது. போது. ஆமா
பழையபடி நாம எப்படி வெளியே போக முடியும், பழையபடியும் நாமல் சென்று இந்த தெப்ப குளத்திலே நீராட வேண்டும் என்று சுனையிலே நீராடுகிறார்.
ஆமா. சரி.
அவர்கள் நீராடும் வேளையிலே என் பெருமான் நாராயணன் வாயு பகவானையும் வருணதேவனையும் வரவழைத்தார்.
அழைத்தார்.
வாயு பகவான் வந்தபோது அவர் எப்படி வருகிறார் தெரியுமா?
ஆமா, எப்படியா
சூறாவளி காற்று போல, ஏ சூறாவளி காற்று போல, ஏ சுழட்டி எங்க அடிக்காரே
காற்று போறா
போலே, ஏ சுழட்டி எங்க போட் போட், ஏ சூறாவளி காற்று வந்து என்ன சுழட்டி எங்க அடிக்கும் போது, ஏ வரண பகவான் வந்தல்லவோ என்ன மழை நல்ல சாரலாக, ஏ மழை நல்ல சாரலாக என்ன வரண பகவான் தூதாரே.
அப்படியே
வரண பகவான் பார்த்தார், மழை சாரலாகவே மழையா தூவி கொண்டிருக்கிறார்.
சரி இருக்கிறது.
அதாவது வாயு பகவானை வரவழைத்தார்.
ஆமா,
வாயு பகவான் சூறாவளி காற்றாவே சுழட்டுகிறார். சுழட்டும் போது இவர்களுக்கு இந்த குளிருக்கும் இந்த காற்று வாடைக்கும் குளிர் தாங்க முடியல.
என்ன அம்மா? அடைக்கும் இல்ல.
இவர்கள் குளிர் தாங்க முடியாமல் அப்படியே எழுந்தரித்து பார்க்குகிறார்கள்.
ஆமா,
இங்க யாருமே இல்லையே, குளிர் அடிக்குகிறதே, நாராயணன் என் பெருமாள் இப்படி நாம ஆடையெல்லாம் அள்ளி கொண்டு எங்க போட்டாருன்னு தெரியலையே, அறிய வேணும் தெரிய வேணும் என்று சொல்லி இவர்கள் குளிர் காயணும்.
சரி. அம்மா, அம்மா சொல்லி
குளிர் அடிச்சா என்ன செய்ய முடியும்?
சொல்றியா?
இப்ப இங்க எல்லாம் மழையே இல்லை, நம்ம ஊர்ல கதாவே திறக்க முடியல.
இல்ல திறக்க முடியல.
ஆமா, நேத்து மதுரைக்கு போயிட்டு கரெக்டா ஒரு 3 மணிக்கு வீட்டுக்கு போயாச்சு.
அப்பா,
3 மணிக்கு வீட்டுக்கு போறான், அப்பா அங்க இருந்து இறங்கவே முடியலனே.
ஏன் உங்க அக்கா அப்படிக்கிற வெளியே போடாமட்டேன்.
ஏன்
யாரும் பழைய சோறு போட்டக்கூடாதுல்ல, போட்டக்கூடாதுல்ல.
பழைய சோறா? அது என்ன பழைய சோறு?
அப்பப்போ சுட சுட சாப்பிடணும்.
ஓ, சுட சுட.
ஆமா, அதனால பண்ணிட்டு வெளியே போடாமட்டேன்.
சரிதான். இவங்க அக்கா வீட்டை விட்டு வெளியே கொண்டாந்துட்டீரோ?
மழை நேரம் கதை திறக்க முடியல.
சரிதான். கதவை திறக்க முடியல.
யாரும் பார்த்த பாடு, அதுக்கு மேல மருமா வர படுத்துதான்.
பேரம்பேத்தி ஒரு பக்கம் படுத்துது, மருமா ஒரு பக்கம் படுத்துதா?
ஆமா, அடிட்டப்பா போட்டுட்டேன்.
அடி டாப்பாவே போட சொல்லிட்டீரா?
அம்மா கதை,
பரவாயில்லையே.
நம்ம ஊர்ல இருந்த வாடகைக்கு நம்ம மாமா 3 நாளா குளிக்கல.
அம்மள கதை. ஏன்னா இப்போ கூட்டு போற லேடிஸ் போட்டு, இப்போ கூட்டு போற லேடிஸ் போட்டு
குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு? இப்ப உள்ள பூட்டு பூரா லேடிஸ் பூட்டா?
அம்மோட அந்த காலத்து கதை வரும். அடிட்டாப்பா அடிதண்டா.
அடி டாப்பா. அது என்ன இப்ப உள்ள கதவை பூரா லேடிஸ் பூட்டு.
ஆமா,
ஏன்னா அந்த காலத்து கதவை கோடாலி வச்சு உடைச்சாலும் கதவை கீற முடியாது, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
தூக்க முடியாது.
அடிதண்டா போட்டிருப்பாங்க, கதவை திறக்க முடியாது.
ஆமா,
இப்ப லேசா ஒரு தள்ளு தள்ளுனா கதவு
ரிபூட் ஆகணும் வைங்க.
அப்படிங்கும்.
ரிமோட் அமுக்குன்னா எப்படி கேக்கு
ரிமோட் கண்ட்ரோல்,
ஆமா, டட்டன் அப்படிங்கும்.
அப்படின்னு கேக்கு.
ஆமா.
சென்சார்.
அதனாலே அதாவது அது அந்த காலம், இது இந்த காலம்.
சரி,
காலம் கலிகாலம் ஆகி போச்சு, கம்ப்யூட்டர் காலம் வந்தாச்சு. நீ சொல்லுதிய,
ஆ
என்ன?
ஆனா அந்த காலத்துல மைக்கே இல்லாம வில்லு பிடிச்சிருக்காங்க.
ஆமா, நல்லா படிச்சிருக்காங்க.
படுக்கலன்னு
இல்ல படிச்சிருக்காங்க,
மைக்கே இல்லாம வில்லு பிடிச்சிருக்காங்க.
நல்லா சாப்பிட்டுருக்காங்க.
மைக்கு கிடையாது, நல்ல சாப்பாடு ஒரு பக்கம் இருக்கட்டும், மைக்கே இல்லாம வில்லு பிடிச்சாலும் இந்த வில்லு கேட்கறதுக்குன்னு நிறைய கூட்டங்கள் இருப்பாங்க.
கிடையாது. ஆ ஆ ஆ சரி,
அந்த பெரியவர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன?
7 ஊருக்கு அந்த பக்கத்துல, இன்னைக்கு பக்கத்து ஊர்ல கோயில் குடையாம், அங்க வில்லு பாட்டு வச்சிருக்காங்களாம்.
ஆ ஆமா, வில்லு. ஆமா,
வில்லு பாட்டு இல்ல, வில்லடிச்சாம்பாட்டு, வில்லடிச்சாம்பாட்டு வச்சிருக்காங்களாம், வாங்க அப்படின்னு சொல்லி சாக்கு எடுத்துட்டு வந்து போற பாய் சாக்கு விரிச்சு இந்த அண்ணாவி வாயில இருந்து என்ன வருது, நல்லா வெத்தலை பாக்கு போயில கொண்டுட்டு வந்து அதையும் நல்லா உரலையும் தூக்கி வச்சு இடிச்சு இடிச்சுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இந்த அதாவது சாக்கை விரிச்சிருக்காங்க பத்தியா, இந்த அண்ணாவி வாயில இருந்து என்ன வருது, இவங்க என்ன சொல்லுதாங்க அப்படின்னு ஆன்னு பாத்துக்கிட்டு இருப்பாங்களாம்.
வில்லடிச்ச மாட்டேன். ஆ சொல்லி. ஆமா, விரிச்சு. கோயில வெத்தலை வாக்கு. ஆமா ஆமா, சுண்ணாம்பு இடிச்சு. ஆமா ஆமா, வருது. ஆ பாப்பாங்களாம். அவரே மைக்கெல்லாம் படிக்காரு. அந்த வயக்காட்டோட அப்படிங்கம்மா தவக்கா.
இந்த வில்லுப்பாட்டை தவக்கா ரசிச்சிருக்கியா அந்த காலம்.
வாழைச்சா கட்டிருக்கு. ஏ தவக்கா, நான் உயிரை கொடுத்து மைக்கெல்லாம் படிக்க, நீ வயிறு உட்காந்துக்கிட்டு அப்படிங்கிய.
படிக்க
ஆமா ஆமா.
அப்படின்னு சொல்றதே அத மாதிரி நீ அந்த காலத்துல கதாவுக்கு சொல்லிட்ட.
என்ன?
அந்த
ஆமா,
ஆமா.
காலம் வில்லுப்பாட்டுக்காரங்களும் இப்படித்தான் படிச்சிருக்காங்க. அது விடிய விடிய படிப்பாங்களாம், விடிய விடிய படிப்பாங்க.
ஆ ஆமா, விடிஞ்சிரும்.
இப்ப உங்களுக்கு 2 மணி நேரம் வில் படிக்கிறதுக்கு
வலிக்கு.
முடியல,
இருக்க முடியலைங்க, அங்க உருண்டுகிட்டு வராங்க
ஆமா,
பிட்டியோட இழுத்துட்டு போகுது, இழுத்துக்கிட்டு போகுது.
பிட்டியோட.
கீழே கீழே ஆலோ பிளாக் கல் வச்சிருக்கீங்க.
ஏங்கம்மா இழுக்க மாட்டேங்குது.
வாங்கும்போது இழுக்காது, அதாவது காண மாட்டேங்குது.
காண மாட்டேங்குது. ஆ
என்ன குடும்பம் பெருசாயிடுதுலானே, ஒண்ணு கட்டுனா உலகத்தாசாரம், ஒவ்வொருத்தரும் 2 குடும்பம் 3 குடும்பம் கழிக்கணும்ல.
ஆமா. ஆ
நீங்க பிறகு உங்களுக்கு காணுமான்னு காண மாட்டேங்குது.
அப்புறம் பத்த மட்டுக்கல. ஆ என்ன?
அதனாலே இவர்கள் பார்த்தார்கள், குளிர் நமக்கு குளிர் அடிக்குகிறதே என்று இவர்கள் எப்படியும் குளிர்காய வருவார்கள், இவர்களை நாமல் சும்மா விடப்படாது என்று மனமதில எண்ணிக்கொண்டு அவர் பார்த்தார்.
ஆ ஆமா. ஆ விடக்கூடாது. ஆமா.
என் பெருமான் நாராயணன் அவர்கள் தெப்பக்குளம் ஓரமாக மூங்கில் அடி தன்னதிலே வந்தோ மூங்கில் மூங்கிலாக உரச அங்க அக்கினியாகவே எரிகிறார் என் அச்சுதன் கண்ணன்.
ஆமாம் ஆமோ ஆமண்ண ஆமையா
அக்கினியாவர் எரியும் போதே
எரியும் போதே
சப்த கன்னி 7 பேரும்
ஐயா
7 பேரும்
குளிர்காய வேணுமென்று
வேணும்
அக்கினியின் பக்கத்தில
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 வாராரே ஏழு பேரும்
பக்கத்தில
பக்கத்தில ஏழு பேரும் அக்கினியின் பக்கத்தில
பக்கத்தில
ஏழு பேரும் வந்தல்லவோ
வந்தல்லவோ
மனமதியில என்னதால
என்னுதாரே
அக்கினில ஏழு பேர் வந்தா குளிர் இவளுக்கு தாங்க முடியல பத்தியாடா.
ஆ ஆமா.
இந்த வேள்வியை சுத்தி ஏமனா அந்த மூங்கில் உரசி தீ பிடித்ததுனால, இந்த மூங்கில் உரசி தீ ஏன் பிடித்தது?
ஆ ஆமா. ஆ
இவர்களை சும்மா விடக்கூடாது என்றுதான் இவர் அச்சுதன் கண்ணன் அக்கினியாகவே எரிய அப்படியே இவர்கள் ஏழு பேர்களும் மூங்கிலை சுத்தி அமர்ந்தார்கள்.
எரிய அமர்ந்தார்கள்.
குளிர் காயும் போது இந்த அக்கினி தீயானது ஏழு பேர்கள் வயத்திலையும்
ஆமா. என்ன
வயிற்றுலையோ வயலையோ
வயறிலையும் தீயதுதான் அடித்திடுமா வயத்திலையும் அப்படியே தீயதுதான் அடித்த போது
அழைத்த போதே
ஏழு பெண்களும் வெக்கை தாங்க மாட்டாம குளிர் காஞ்சாங்க பத்தியா.
ஆமா.
குளிர் காயும் போது அதாவது அக்கினி வெக்கையானது ஏழு பேர்கள் திரு வயிற்றிலே வந்து அடித்தது.
ஆ அடித்தது.
எப்படி
அப்படி திரு வயிற்றிலே அடித்த போது இந்த சப்தகன்னி ஏழு பேர்களும் வேர்வை தாங்காமல் கண்ணசர ஏழு பேர்களும் அந்த வெக்கையினுடைய மகிமையாலே அன்றே குளிமறந்தார்கள்.
ஆமா. ஆ ஒளி மறந்தா
அப்படி ஏழு பேரும் கர்ப்பமாகவே இருந்தார்கள்.
இருந்தார்கள்.
இவர்கள் கர்ப்பமுற்று இருக்க ரிஷி கர்ப்பம் ராத்தங்காது.
இருக்க ராத்தங்காது ராத்தங்காது.
அப்படி ரிஷி கர்ப்பம் ராத்தங்காதல்லவா?
ஆமா
அதனாலே ரிஷி கர்ப்பம் ராத்தங்காது என்று சொல்வதை போல
ஆமா.
ஏழு பேர்களுமாக இரவோடு இரவாக
ஆமையா.
ஏழு நல்ல ஆண் குழந்தை
ஆங்குழந்த
பெற்றெடுத்தார் சப்தகன்னி.
சப்தகன்னி
பெற்றெடுத்த வேளையில
வேலையில
ஐயையோ ஐயையோ ஐயையோ, நாமளே ஏழு பேர்களும் சப்த கன்னிகளாகி போனவே.
என்னாச்சு என்னாச்சு?
ஆமா
ஆமா
கன்னியா இருக்கும் போது நாமக்கு இப்படி ஏழு ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கிறார்களே.
ஆமா
அழகிலே சிறந்து திரு வயிற்றிலே அவதாரம் கொண்டதுனால இந்த ஏழு பிள்ளைகளையும் இரவோடு இரவாக போட்டுவிட்டு அப்படியே சென்று விட்டார்கள் சப்த கன்னிமார்கள்.
ஆமா. ஆமா.
அப்ப 7 குழந்தைகளை போட்டு விட்டு சென்ற போது அப்பந்தான் என் பெருமான் நாராயணன் பார்த்தார்.
போது
இந்த குழந்தை நாமளால் தானே இந்த குழந்தை வந்து அவதாரங்களை கொண்டார்கள்.
பார்த்தார். கொண்டார்கள்.
இவர்கள் நாமளுடைய குழந்தைகள் அல்லவா? இவர்கள் 7 பேர்கள் திருவயிற்றிலே வந்து சப்த கன்னிகள் பெற்றெடுத்ததுனால
ஆமா.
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 இவர்களுக்கு சான்றோர்கள் என்று பெயர் நாமங்களை கொடுத்து
அவெல்லாம்
சான்றோர்கள் என்று பெயரை சூட்டி அப்படியே கொண்டு வந்து 7 பிள்ளைகளை எடுத்து கொண்டு வந்து பொட்டாபுரம் தன்னதற்கே யார் வருகிறார் தெரியுமா?
ஆமா ஆமா. யார் யாரு?
அச்சுதந்தாயம்பெருமாள்.
எம்பெருமா
7 நல்ல பிள்ளைகளை
பிள்ளைகளே
சான்றோர் என்று பேர் கொடுத்து அவர் எங்கே எங்கே அழைத்து வாரார்?
பேர் கொடுத்து அழைத்து வாரா.
பொட்டாபுரம் தன்னதில
தன்னதில
அம்மா பத்திரகாளியம்மா இடமதியில
இடமதில
ஏ வாரும் அம்மா பத்திரகாளியே, ஏ தங்கச்சி அம்மா, ஏ பத்திரகாளி,
பத்திரகாளி.
அம்மா அம்மா.
இங்க பாரு, இந்த 7 குழந்தைகளும் உன்னுடைய பிள்ளைகள் தான், இவர்களை சிறப்பாக வளர்க்க வேணும் என்று சொல்ல உடனே ஆகட்டும் என்று அம்பிகை பத்திரகாளியானவா இந்த 7 குழந்தைகளுக்கும் இவர்கள் சான்றோர்கள் அல்லவா?
ஆமா ஆமா ஆமையா. ஆமா.
சப்தகன்னி பெற்றெடுத்ததுனால 7 பேர்களும் அழகான திருவயிற்றிலே அவதாரம் கொண்டதுனால நாராயணன் என் பெருமாள் நாடாருக்காகவே அவதாரம் எடுத்தது போல என் பெருமாள் நாராயணனுடைய அம்சத்திலே அவதாரம் கொண்டதுனால இவர்கள் சான்றோர்கள் என்று சொல்லி இந்த சான்றோர் குழந்தைகளை சிறப்பாக வளர்க்க வேண்டும் என்று சொல்ல என் அம்பிகையாகப்பட்ட பத்திரகாளியானவா ஆவாட்டுமென்னு சம்மதித்து இந்த 7 நல்ல பிள்ளையர்க்கோ என்ன பெயர் நாமம் தான் கொடுத்து அவ என்ன விதம் வளர்த்துவாரா?
ஆ ஆ சரி. ஆமா. சொல்லி சொல்ல அம்மா.
நாம தரையதில போட்டோமா என்ன தண்டை காலு நோகுமன்று நம்ம பூமியில விட்டோமானா அங்க பொற்பாதங்கள் நோகுமென்று அவ தோளில தொட்டில் கட்டி என்னை தொடையதில நடவரத்தி அம்மா மார்வதியில தொட்டில் கட்டி ஏ மடியதில நடவரத்தி அவ நாள் ஒரு நல்ல மேனியோ
போட் போட் டி
யுமா வெனியுமா
பொழுது ஒரு
ஏ வண்ணமுமா நாமுமா வண்ணமுமா.
வண்ணமுமா.
ஆளு ஒரு
பொழுது ஒரே
உமா
நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக இந்த சான்றோர் குழந்தைகளை சிறப்பாகவே வளர்த்து வந்து 16 நாள் வரைக்கும் பக்குவமாக வளர்த்தாள்.
ஆமா, வளர்த்து வந்து வளர்த்தா
16வது நாளையிலே பேரை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி 7 குழந்தைகளுக்கும் 7 விதமாகவே பெயரை கொடுத்தார்.
சொல்லி, ஆமா,
அவர்கள் என்ன விதமாகவே பெயர் கொடுத்தால் தெரியுமா?
என்ன,
சகதீஷ பாண்டியன் என்றும், அதற்கு அப்பாலே சகதீஷ பாண்டியன் என்றும், காளி பாண்டியன் என்றும், ராமர் பாண்டி என்றும், முத்துப்பாண்டி என்றும் 7 குழந்தைகளுக்கும் 7 விதமாக பெயரை சூட்டி
ஆமா என்றும், ஆமா,
ஆமா
அவ சிறப்பாக வளர்த்து வரும் நாளையிலே என் பத்ரகாளி அம்மன் ஆலயத்திலே, அதாவது விஷ்ணுடைய திருக்கோவில் இருக்கிறது.
அவள் இருக்கிறது.
விஷ்ணுவுக்கும் ஒரு பீடம் போட்டு அங்கே வணங்கி வருகிறார்கள். இந்த விஷ்ணு ஆலயத்திலே அங்கே யார் பூஜை செய்து வருகிறார்?
ஆமா, சரி, யாரு யாரு
தொழுநம்பியாகப்பட்டவர் பூஜை செய்து வருகிறார்.
வருகிறார்?
தொழுநம்பி பட்டர் வந்து இந்த விஷ்ணு பகவானுக்கு பிடித்ததெல்லாம் சுண்டல், பாயாசம், இப்படி பஞ்சாமோதிரம், அப்படி எல்லாம்.
அம்மா, சரி, மோதம்
மோதிரமா?
இல்ல, மோதம் மோதம்
என்ன மோதம்?
மோதிரம் கொலக்கட்டை சொல்லுங்க.
மோத கொலக்கட்டை,
மோதம் என்ன? கொலக்கட்டை பிள்ளையாருக்கு தம்பியா வைப்பாங்க.
மோத கொலக்கட்டைன்னு சொன்னேனா?
நீ மோதிரம்ங்க, மோத கொலக்கட்டைங்க,
ஆ ஆ மோத கொலக்கட்டை சொன்னேன், மோத கொலக்கட்டை.
ஓத கொலக்கட்டையா?
கடவுளே.
உன் குழந்தை
ஆ ஆ
ஒண்ணுனா நீ கொலக்கட்டையிலே எத்தனை மலாம் சொல்லுத.
10 மாத கொலக்கட்டை இருக்கு, என்ன செய்ய முடியும்?
சரி, உன் பொண்டாட்டிக்கு என்ன பேர் வச்சிருக்க?
ஆ, அவர் துறவதி.
அதாவது நினைவு இருக்கா? அப்படி துறவதியா?
ஆமா, இல்லையா?
ஏதாவது திறக்க
சாயம் பேர துறவதியம்மா இருக்கல்ல, அவ எப்ப போனாலும் திறந்துருவா துறவதியம்மா.
ஆ ரைட்.
அப்ப பொண்டாட்டிக்கு என்ன செல்லு வாங்கி கொடுத்துருக்க?
ஆ, அவள் டொக்கம்மா.
என்ன செல்லு வாங்கி கொடுத்துருக்க?
ஓடா போன் இல்லையாம்மா?
ஆமா, என் குழந்தையாளுக்கு வந்து ஐடியா அவள்.
உங்க குழந்தையா உனக்கு நல்ல ஐடியா கொடுப்பா, அதனால ஐடியாவா?
ஆமா, இன்னொருத்திக்கு வந்து யாரு சொல்லு?
இன்னொருத்தியாவா?
இன்னொரு குழந்தையாரு
அவ இன்னொரு குழந்தையாளுக்கு கடைக்கட்டு குழந்தையாளுக்கு வந்து யாரு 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 தள்ளு.
சரி, எத்தனை பொண்டாட்டி தான் உனக்கு?
அவ கூட 9 குழந்தையா இருக்கா. இன்னொருத்தர் பிஎஸ்என்எல்.
பிஎஸ்என்எல்.
ஆமா, இதுதான் டவர் கிடைக்க மாட்டேங்குது.
ஓடா போன் கிடைக்கலையா?
ஓடா பண்ணலண்ணே.
எதுல டவர் கிடைக்க மாட்டேக்கு?
பிஎஸ்என்எல்.
ஓ மச்சான், எதுல டவர் கிடைக்க மாட்டேக்கு?
பிஎஸ்என்எல். ஆ, பிஎஸ்என்எல்.
பிஎஸ்என்எல்.
ஆமா,
நல்லா டவர் நீட்டி பார்க்க வேண்டியதானே?
சார்ஜ் கூட இறங்கிருது. ஆமா
சார்ஜர் ஏத்தி தான் பாக்காரு, ஏற மாட்டேங்குது.
ஆமா
வாரம் வீட்டுக்கு.
நல்லா ஏற்றி பார்க்க வேண்டியதானே?
ஆமா,
ஓ மச்சான், எங்க அக்காட்ட போய் சொல்லிக்கிடுதேன்.
நல்லா யாரையும் சார்ஜ் கெடுத்து விட்டீங்களா நீங்க? கண்டால பாவியா.
தொட்டில போய் கெடுத்து விட்டாங்க.
அப்ப பேட்டரி நோ நோ.
அதுல பேட்டரி லோலாம் இல்ல, காசு ஏத்துனா லோ, காசு ஏத்தலன்னா லோ தான்.
ஆ
அடுத்த நாளைக்கு சார்ஜ் ஏறி
அடுத்து வந்துடும்ல.
ஆ.
அதனாலே அப்படியாகவே பேர் நாமங்களை கொடுத்து இருக்கக்கூடிய வேளையிலே இவர்கள் வளரும் குழந்தையாகவே வளர்ந்து வருகிறார்கள்.
சரி. கொடுத்து அப்படி.
வளர்ந்து வரக்கூடிய நாளையில ஒரு நாள தனமதிலே இந்த தொழுநம்பியானவர் விஷ்ணு பெருமாளுக்கு படைக்கும் பலகாரங்களை எல்லாம் இப்ப பார்த்தா என் தாய் பத்திரகாளி தொழுநம்பியை வரவழைத்தார்.
என்ன? அம்மா. சரி. காளியம்மா. ஆமா.
ஓ தொழுநம்பி பட்டரே, இங்க வா.
ஏய். வார வாரம்.
அதாவது இத்தனை நாள் இது நாள் இது வரைக்கும் நீ பூஜை செய்த பலகாரத்தை எல்லாம் உன் மனைவி இடத்துல கொண்டு போய் கொடுத்து நீங்க பங்கிட்டு சாப்பிட்டுருக்கீங்க.
ஆ. அம்மா. சரி.
இனிமேலு என்னுடைய குழந்தைகள் 7 பேர்கள் இருக்கார்கள்.
ஆ. ஆமா.
இந்த சான்றோர்களுக்கு நீங்கள் கொடுத்து வளர்க்க வேண்டும் என்று சொல்ல உடனே தொழுநம்பியாகப்பட்டவர், தாயே அம்மா பத்திரகாளி, அதாவது உன் பேச்சை நான் என்று மீறி இருந்தேன், உடனே நான் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி விஷ்ணுக்கு பூஜைகளை முடித்தார்கள்.
சொல்ல. ஆமா. ஏ அம்மா, சரி. சொல்லி. ஆமா.
பூஜையது முடித்தல்லவோ, என்ன பூஜையத முடித்தல்லவோ, ஏ அந்த அந்த பலகாரத்தை ஏ நைவேத்திய பொருளை எல்லாம் என்ன அப்படியா எடுத்துக்கொண்டு இந்த 7 நல்ல பிள்ளையர்க்கும் ஏ இன்பமுடன் தான் கொடுத்தார். அப்படி இருக்கின்ற வேளையில ஏ பத்திரகாளி பாலகர்கள் ஏ 7 நல்ல சான்றோர்களோ அவர்கள் என்ன வீதம் வளர்ந்து வாரார். ஒரு வயதா மொத்த 3 மூணாவது வய மொட்டை போட்டு முத்தானே கடுக்க 4 நல்ல வயதும் ஆச்சு. அவர்கள் நடந்தோடி விளையாடுகிறார். நடந்து வரும் கால்களுக்கு என்ன நாகரத்ன கொலுசுகளால் தத்தி வரும் கால்களுக்கு ஏ தங்கத்தால கொலுசுகளால் 5 வயதாச்சு என்ன அன்புடனே வளர்ந்து வாரார். 6-7 வயதாச்சு என்ன அறிவு கலை படித்து வாரார். 10-12 வயதாச்சு.